பாடம் 5. நண்பரை கண்டுபிடி. நண்பரை கண்டுபிடி. நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார். நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார். புது நண்பரா? யார் அவர்? புது நண்பரா? யார் அவர்? நீங்களே கண்டுபிடியுங்கள். நான்கு கால்கள் கொண்டவர். நீங்களே கண்டுபிடியுங்கள். நான்கு கால்கள் கொண்டவர். கழுகு. மாடுதானே? முயல். இல்லை இல்லை, கூரான கொம்பு இருக்காது, பெரிய உருவம் கொண்டவர். யாரு? அதுக்கப்புறம் குரங்கு கேட்குது. ஓ, நான் சொல்லட்டுமா? யானை தானே? முயல் சொல்லுது. நீண்ட தும்பிக்கை இருக்காது, வேகமாக ஓடுவார். ஓணான். எனக்கு தெரியும், சிறுத்தை தானே? முயல். இல்லை, கருப்பு புள்ளிகள் இருக்காது, நீண்ட கால்கள் இருக்கும். நாய் சொல்லுது. வரிக்குதிரையா? முயல் சொல்லுது. இல்லை, கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது, நீண்ட கழுத்தை கொண்ட. கிளி சொல்லுது. ஐ, தெரிந்துவிட்டது, ஒட்டகம் தானே? ஐ, தெரிந்துவிட்டது, ஒட்டகம் தானே? முயல் சொல்லுது. இல்லையே, உருண்டையான திமிழ் இருக்காது, உடலில் கட்டங்கள் இருக்கும். திமிழ்னா இதான் ஒட்டகத்தில் உள்ள திமிழ் வந்து இருக்காதுன்னு சொல்லுது. அனைவரும் ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம், புது நண்பர் வந்தார், விளையாட தொடங்கினோம். புது நண்பர் யார் என்று உங்களுக்கு தெரியும் தானே? அவரின் பெயரை எழுதுங்கள். யாருது? ஒட்டக சிவிங்கி. நெக்ஸ்ட் பயிற்சி. படித்து பழகுவோம். கூரான கொம்புகள், நீண்ட தும்பிக்கை, கருப்பு புள்ளிகள், உருண்டையான திமிழ், கருப்பு வெள்ளை வரிகள். படிப்போம், சொல்லை கேட்டு எழுதுவோம். நண்பர். நண்பர் யாரு? ஒட்டக சிவிங்கி. திமிழ் இருக்குமா? திமிழ் யாருக்கு இருக்கும்? ஒட்டகத்துக்கு தான் இருக்கும். தும்பிக்கை யாருக்கு இருக்கும்? யானைக்கு இருக்கும். கொம்புகள், வரிகள், ஒட்டக சிவிங்கி, கழுத்து. இந்த பாடத்தோட நண்பர் யாரு? ஒட்டக சிவிங்கி, ஜிராஃபி. ஓகே. பொருத்தமான குறியிடுவேன், சரி அல்லது தவறு. நீண்ட தும்பிக்கை உடையது யானை. நீண்ட தும்பிக்கை உடையது யானையா? சரியா தவறா? சரி. ஒட்டக சிவிங்கியின் முதுகில் திமிழ் இருக்கும். ஒட்டக சிவிங்கியனோட முதல்ல திமிழ் இருக்கா? இல்லை, தவறு. இன்ட்டு. சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்குமா? இருக்கவே இருக்காது, தவறு. வரி குதிரைக்கு கொம்புகள் இல்லை. வரி குதிரைக்கு கொம்புகள் இருக்காது, அது குதிரை மாதிரியே தான் இருக்கும், கொம்புகள் இருக்காது. மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். ஆமாம், மாட்டுக்கு கூரான கொம்புகள் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் வந்து சரி அல்லது தவறுக்குள்ள 5 கொஸ்டின். பொருத்துவேன்.
நான்கு கால்கள் கூரான கொம்புகள். நான்கு கால்கள் கூரான கொம்புகள் யாருக்கும்? கொம்புகள் இருந்தாலே யாரு? மாடு. நான்கு கால்கள் கூரான கொம்புகள். நான்கு கால்கள் ஒட்டகச்சிவிங்கிக்கும் இருக்கும், ஒட்டகத்துக்கும் இருக்கும், நாய்க்கும் இருக்கும், நரிக்கும் இருக்கும், யானைக்கும் இருக்கும். ஆனால் கூரான கொம்புகள் யாருக்கு இருக்கும்? மாட்டுக்கு இருக்கும். பெரிய உருவம் நீண்ட தும்பிக்கை. பெரிய உருவம் அப்படின்னாலே எனது யானை. யானை. நீண்ட கால்கள் கருப்பு வெள்ளை வரிகள். நீண்ட கால்கள் கருப்பு வெள்ளை வரிகள். வரி குதிரை. வரி குதிரை தான் வந்து கருப்பு வெள்ளை வரிகள் வந்து இருக்கும். நீண்ட கழுத்து உருண்டையான திமிழ் யாருக்கு இருக்கும்? இந்த ஒட்டகத்துக்கு தான் இருக்கும். இந்த திமிழ் அப்படின்னு வந்தாலே அதுக்கு பேர் என்னது? ஒட்டகம். திமிழ் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒட்டக சிவிங்கி. விடை எழுதுவேன், வாய்மொழி விடை தருவேன், இதெல்லாம் வந்து படிச்சுக்கலாம். அப்புறம் தொடர்புடைய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவோமா? முதல் எழுது வாள் இருக்கும், சதுரமாக இருக்கும், நூல் இருக்கும். நூல் சதுரம் வாள்னா எனது புத்தகமா? புத்தகத்துக்கு வாள் இருக்காது. பூக்கு வாள் சதுரமாக நூல் அந்த மாதிரி இருக்குமா? இல்லை. மழையும் இல்லை, செருப்பும் இல்லை. செருப்புக்கும் நூல் சதுரம்லாம் இல்லை. பட்டத்துக்கு தான் வந்து பட்டம் தான் வந்து சதுரமாகவும் இருக்கும், ஸ்கொயராகவும் இருக்கும், நூலும் இருக்கும், அதுக்கு வாளும் இருக்கும். அப்போ வந்து இந்த பட்டமை தூக்கி தான் நீங்கள் இங்கே எழுதணும். பா இட்டாயும் பட்டம் அப்படின்னு எழுதணும். ரெண்டாவது கொஸ்டின் வந்து செடி அழகு வண்ணம். செடி அழகு வண்ணம்னால எனது பூ தான் எழுதணும், பூன்னு எழுதணும். ஓகே. மூன்றாவது இடி மேகம் மின்னல். இடி மேகம் மின்னல் அப்படின்னாலே எனது மழை தான் வரும். மழை மழை போட்டுக்கணும். கால் தூய்மை பாதுகாப்பு. காலில் வந்து பாதுகாப்பாக தூய்மையாக இருக்கிறதுக்கு எது உதவும்? செருப்பு தான் உதவும். செருப்புன்னு எழுதணும். படம் எழுத்து தாள்கள். படம் எழுத்து தாள்கள். படம் எழுத்து தாள்கள்னால் எனது எழுத்து தாள்கள் பேப்பர் இதெல்லாம் வந்து எதில் இருக்கும்? புத்தகத்தில் தான் இருக்கும். பூ இத்தா காயும் புத்தகம்னு எழுதும். ஓகே.